வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே தனியார் பேருந்து புளிய மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். வேலூரிலிருந்து ஒடுகத்தூருக்கு நேற்று இரவு தனியார் பேருந்து ஒன்று புறப்பட்டுச் சென்றது. கன்னிகாபுரம் பகுதியில் வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோர புளிய மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் 5 பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. பேருந்து ஓட்டுநர் செல்போன் பேசிக்கொண்டே பேருந்தை இயக்கியதே விபத்துக்கு காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தஞ்சையில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர தடுப்புச் சுவரில் மோதிய விபத்தில் தாய் மகன் பரிதாபமாக உயிரிழந்தனர். விழுப்புரத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் தனது மனைவி, மகன் மற்றும் மகளுடன் காரில் பட்டுக்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அசூர் பைபாஸ் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் இருந்த தடுப்புச் சுவரில் வேகமாக மோதியது. இந்த விபத்தில் சதீஷ்குமாரின் மனைவி சத்யா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மகன் ஸ்ரீராம் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் உயிரிழந்தார். விபத்தில் பலத்த காயமடைந்த சதீஷ்குமார், அவரது மகள் அன்பிஸ்ரீ இருவரும் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தருமபுரி அருகே தெருநாய்கள் கடித்து 13 குறும்பாடுகள் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெருமாள் கோயில் மேடு பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவர் தனது 47 ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்றுவிட்டு பட்டியில் அடைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். நேற்று இரவு முதல் அப்பகுதியில் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. அப்பகுதியில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் பட்டியிலிருந்த ஆடுகளை சுற்றி வளைத்து கடித்ததில் 13 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தன. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி சாலையில் மதுபோதையில் பிரியாணி கடையில் சாப்பிட சென்றவர் அடித்துக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. போதுப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் பரமத்தி சாலையில் உள்ள பிரியாணி கடையில் சாப்பிட சென்றபோது மது அருந்தியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்த கடை உரிமையாளர் மணிகண்டனின் மனைவி ஜோதிமலர் மற்றும் மகள் நிஷா இருவரையும் ஸ்ரீதர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த உரிமையாளர் மணிகண்டன் ஸ்ரீதரை பீர் பாட்டிலால் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பாக நாமக்கல் காவல் நிலையத்தினர் மணிகண்டன் மற்றும் அவரது மனைவி, மகள் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே குடோனில் 1400 கிலோ குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். கோவில்பாளையம் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அதில் குட்கா இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து காரில் இருந்த முருகன், அந்தோனி ஞானபிரதீஷ் ஆகியோரிடம் நடத்திய விசாரணையில் இருவரும் அமல்ராஜ் என்பவருடன் சேர்ந்து காளப்பட்டி பகுதியில் தனியாக குடோன் எடுத்து குட்கா பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து குடோனை ஆய்வு செய்த போலீசார் அங்கிருந்த 1400 கிலோ குட்கா பொருட்களை பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு மோதல் சம்பவத்தில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். வடகாடு கிராமத்தில் கடந்த 5ஆம் தேதி இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதலில் 20 பேர் காயமடைந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே மாற்று சமூகத்தைச் சேர்ந்த 21 பேரும் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த 7 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோதல் சம்பவம் தொடர்பாக மேலாத்தூர் கட்ராம்பட்டியைச் சேர்ந்த மதன்குமார் என்பவரை போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். மதன் ஏற்கனவே அரிவாளை வைத்து செய்த ரீல்ஸ் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் வல்லத்திராக்கோட்டையில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் கோலாகலமாக நடைபெற்றது. வல்லத்திராக்கோட்டையில் தர்மர் திரௌபதி அம்பாள் கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு, கரிச்சான் மாடு, நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு என 4 பிரிவில் போட்டி நடைபெற்ற நிலையில் 13 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்று சாலைகளில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்றது. இந்த பந்தயத்தை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அளவுக்கு அதிகமாக மணலை ஏற்றிச் சென்ற லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். மலையாம்பட்டு ஏரியில் செங்கம் பகுதியைச் சேர்ந்த தாண்டவராயன் என்பவருக்கு வண்டல் மண் அள்ள ஆரணி வட்டார வளர்ச்சி அலுவலர் உரிமம் வழங்கிய நிலையில் உரிமத்தை மீறி அவர் அதிக அளவில் மணல் அள்ளியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மலையாம்பட்டு கிராம மக்கள் மண் அள்ளிச் சென்ற லாரிகளை சிறைப்பிடித்தனர். இது சம்பந்தமாக பலமுறை காவல்துறையிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். புதுக்கோட்டை மாவட்டம் வடசேரிப்பட்டி பிடாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 700 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் காளையர்களுக்கும் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சத்திரப்பட்டி வட்டார மருத்துவ துணி உற்பத்தி செய்யும் சிறு குறு விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு கோரி இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் 60 லட்சம் ரூபாய் ஊதிய இழப்பும் 5000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த கூலியை விட குறைவாக வழங்கப்படுவதை கண்டித்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே நவதானிய பயிர்களைக் கொண்டு சப்தகன்னியான அம்மன் உருவங்களை உருவாக்கி பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். அச்சுதம்பேட்டையில் உள்ள பிரசித்தி பெற்ற மகா காளியம்மன் கோயிலில் வளர்ந்த நவதானிய பயிர்களைக் கொண்டு சப்தகன்னியான காளியம்மன், அங்காளம்மன், மாரியம்மன், பிடாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் ஆகிய அம்மன் உருவங்கள் மற்றும் கருப்பசாமி பால் காவடி, நாகம் உள்ளிட்ட வகைகள் நவதானியத்தால் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன.
வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அருகே நர்சிங் கல்லூரி மாணவி 7 பக்க கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளலக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த கோட்டீஸ்வரி சென்னையில் ஹோம் கேர் பராமரிப்பு வேலை செய்து வந்த நிலையில் தனது வீட்டில் யாரும் இல்லாத போது மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மேல்பட்டி காவல் நிலையத்தினர் கோட்டீஸ்வரி இறப்பதற்கு முன் எழுதியுள்ள 7 பக்க கடிதத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கழிவுநீர் கால்வாய் தோண்டும் போது கிடைத்த 2 அடி சித்தர் சிலை குறித்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புவனேஸ்வரிப்பேட்டை பாலவிநாயகர் கோவில் தெருவில் கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கல்லாலான 2 அடி சித்தர் சிலை கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து அதனை பூஜைகள் செய்து அப்பகுதி மக்கள் வழிபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குடியாத்தம் காவல் நிலையத்தினர் மற்றும் வருவாய்த்துறையினர் சிலை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.